தொலைந்து போன விஷயங்களைப் பற்றி இறைவன் சொன்ன இரண்டாவது கதை இது. காசுகளை இழந்த ஒரு பெண்ணின் கதை இது. இஸ்ரவேலில் ஒரு கிராமத்தில் ஒரு பெண் வசித்து வந்தாள். இந்த பெண்ணின் டிக்மார்க் எனப்படும் 10 காசுகள் இருந்தன. ஆனால் இந்த நாட்களில் நாணயங்கள் அதிக பணத்திற்கு மதிப்பு இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் ரூபாய் நோட்டுகள் இல்லை. எனவே ஒரு நாணயம் கூட நிறைய பணம். குறிப்பாக அக்காலத்தில் ஒரு பெரியவரின் ஒரு நாளுக்கு ஒரு டிக்கன்மா கூலி என்று கூறப்படுகிறது. நிறைய பணம் இருந்தது இல்லையா? இந்த பெண் 10 ட்ரம்மாக்களை மற்றும் பொக்கிஷமாக கருதினாள். ஆனால் ஒரு நாள் மிகவும் அவமானகரமான சம்பவம் நடந்தது. ஒருவேளை நான் எண்ணுவதில் சரியாக இல்லையோ? அந்த பெண் நாணயங்களை எண்ணி மீண்டும் எண்ணினாள். யாரோ தொட்டது போல் இல்லை. சுத்தம் செய்யும் போது சிந்தியது போல் தெரிகிறது. ஆனால் எவ்வளவு சேமித்து சரிபார்த்தாலும் 9 காசுகள் மட்டுமே இருந்தன. அந்த பெண் ஒரு நாணயத்தை இழந்தாள். அவள் எவ்வளவு வெட்கமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தாள். அந்த பெண் நாணயங்களை வீட்டை சுற்றி பார்க்க ஆரம்பித்தாள். அந்த நேரத்தில் இஸ்ரவேலில் வீடுகளுக்கு இப்பொழுது இருப்பது போல் ஜன்னல்கள் இல்லை. தரையில் தட்டையான கற்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வைக்கப்பட்டன. வீடு இருட்டாக இருந்தது. தரை முழுவதும் பல பிளவுகள் உள்ளன. எனவே நாணயத்தை கண்டுபிடிப்பது எளிதானதல்ல. இரவில் மட்டும் எரியும் விளக்கை ஏற்றினாள் அந்த பெண். முதலில் கண்களால் தேட முயன்றாள். ஆனால் பார்க்க முடியவில்லை. அவள் ஒரு துடைப்பத்தை எடுத்து அங்குமிங்கும் கவனமாக துடைத்தாள். துடைப்பதுடன் காசுகளின் சத்தம் கேட்க முயற்சிக்கிறாள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் இறுதியாக நாணயங்களை கண்டுபிடித்தாள். அந்த பெண் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த மகிழ்ச்சியை அவள் தன்னுள் வைத்து கொள்ளவில்லை. பக்கத்து வீட்டு பெண்களை அழைத்து பேசினார். தயவு செய்து ஒன்றாக மகிழுங்கள், எனது தொலைந்த நாணயங்களை கண்டுபிடித்தேன். பக்கத்து வீட்டு பெண்கள் என்ன சொன்னார்கள்? உனக்கு முதலில் இருந்ததை கண்டுபிடித்தாய். உனக்கு மகிழ்ச்சியை தருவது எது? அப்படி கேட்டால் எவ்வளவு வருத்தமாக இருக்கும் என்று சொன்னார்கள்.
யாராவது சொன்னால் அவர் சந்தோஷம் தெரியாதவர். ஒருவேளை பெண்களும் எதையோ இழந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். மேலும் அந்த நேரத்தில் எவ்வளவு கஷ்டமாக இருந்தது, எப்படி கண்டுபிடித்தோம் என்று ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருப்பார்கள். சிறுவர் சிறுமிகளே, நாணயத்தை இழந்த பெண்ணின் கதையை இயேசு சொன்ன பிறகு அவர் அதை சொன்னார். ஒரு பாவி தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு திரும்பி வந்தால் அந்த பெண்களைப் போலவே பரலோகத்தில் உள்ள தேவ தூதர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். இழந்த ஒன்று கிடைத்தால் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்பதை இறைவன் மீண்டும் ஒரு முறை நமக்கு காட்ட விரும்பினார்.